Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன். இந்த ஆண்டு கிரக நிலவரங்களை பார்ப்போமா? மேசத்தில் குரு, மேசத்தில் சூரிய பகவான், மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, லக்னம் விருச்சிக லக்னம், கும்பத்தில் சனி பகவான் செவ்வாய், மீனத்தில் சுக்ரன் ராகு புதன் வக்ரம், மேசத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். இவ்வாண்டு சிறப்பு பலன்கள். குரு மே மாதம் 1ஆம் தேதி குரு ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இதேபோல் செவ்வாய் சனி இந்த ஆண்டு சேர்ந்திருப்பவர்கள் சனியும் இவ்வாண்டு மீனத்துக்கு சென்று விடுவார். இனி 12 ராசிக்கான ராசி பலனை பார்க்கலாமா? குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு ராசியாதிபதி 5இல் அமர்ந்து தன் ராசியை பார்ப்பது இவ்வாண்டு ஒரு சிறப்பு அமைப்பு. ராசியாதிபதி குருவாக அமர்ந்து சுபகிரகமாக அமைந்து அவர் திரிகோணம் பெற்று தன் ராசியை பார்ப்பது மிக மிக உன்னத பலன். தனுசு ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதியான சூரிய பகவான் உங்கள் 5ஆம் இடமான மேசத்தில் உச்சம் பெறுவது மிக ஒரு உன்னதமான பலன். தனுசு ராசிக்கு 5 குடைய செவ்வாய் தனுசு ராசிக்கு 3இல் அமர்வது சனியுடன் சேர்ந்து, இது மட்டும் கொஞ்சம் இந்த செவ்வாய் பயிற்சி ஆகிற வர பொறுமை காக்கவும். மற்றபடி ராசியாதிபதி 5இல் அமர்வதும் அவர் 9ஆம் இடத்தை பார்ப்பதும் 9ஆம் இடத்ததிபதி 5இல் உச்சம் பெறுவதும் மிக ஒரு அற்புதமான அமைப்பு. ராசியாதிபதி 5இல் அமர்வதால் 5ஆம் இடம் என்பது பூர்வீகம், குழந்தைகள், குலதெய்வம். அப்போ இந்த தனுசு ராசிக்காரர்கள் இவ்வாண்டு பிறக்கும் பொழுதே 5ஆம் இடத்ததிபதி உங்க ராசியை பார்ப்பதால் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாக முடியும். எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளலாம். குழந்தைகள் விஷயமான படிப்பு, கல்வி, காலேஜ் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். அதே போல் அங்கு சூரியன் உச்சம் பெற்று இருப்பதால் உயர்ந்த டாக்டர், MBBS, வக்கீல் இந்த மாதிரி ஒரு உயர் படிப்புக்கு நாம் அடித்தளமாக மிகவும் உகந்த காலம். நான் குரு சூரியன் இந்த படிப்புக்கு கண்டிப்பாக இந்த இணைவு தேவை. தனுசு ராசிக்காரர்கள் குரு சூரியன் இணைவு இவ்வாண்டு பிறப்பதால் பொலிட்டிக்கலில் இருக்கும் அத்தனை நபர்களுக்கும் தனுசு ராசியில் இருப்பவர்களுக்கு மிக ஒரு அற்புதமான காலம். நான் குரு சூரியன் தன் வீடை பார்க்க மாட்டாங்க, ஊரே வீடு அப்படின்னு கிடப்பாங்க. அவங்க மற்றவங்களுக்காகவே வாழ்கிறவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஆண்டு பிறக்கும் போது இவங்க சேர்ந்து இருப்பதால் இது ஒரு சிறப்பான ஆண்டு. அதே போல் தனுசு ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி 5இல் அமர்வதால் ரொம்ப காலம் குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு இவ்வாண்டு குலதெய்வம் தெரிந்து அவர்களுக்குண்டான வழிபாடுகளை நடத்தி நல்ல ஒரு சிறப்பை எய்துவீர்கள். இது மாதிரி குலதெய்வம் கெட்டில் இருக்கிறவங்க, குலதெய்வம் கோபத்தில் இருக்கிறவங்க, குலதெய்வம் தெரியாதவங்க அனைத்திலும் இருந்து விடுபெற்று நல்ல ஒரு நிம்மதி பெருமூச்சு, இனி நம் தெய்வம் பார்த்துக்கொள்ளும் என்ற நம்பிக்கை வந்துவிடும். தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு 3இல் செவ்வாய் சனி அமர்ந்துள்ளார்கள். அப்போ 5ஆம் இடத்த அதிபதி 3இல் அமர்ந்தால் 5ஆம் இடம் என்பது பூர்வீகம், அவர் 3ஆம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதரம். இப்போ பூர்வீகத்தை பிரிக்கும் போது இளைய சகோதரரால் பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு வம்பு இது ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புண்டு. இக்காலங்கள் பொறுமை காக்க வேண்டும். சிறிது காலத்தில் செவ்வாய் பெயர்ச்சியாகி அடுத்த கட்டத்துக்கு சென்றவுடன் அந்த விஷயங்களை சுமூகமாக தீர்த்து கொள்ளலாம். இது ஆரம்பத்திலேயே நீங்கள் டென்ஷன் ஆனால் அது பெரிய பிரச்சனையாகி கோர்ட்டு கேஸுன்னு கொண்டு போய் எதிராளிக்கும் உங்களுக்கும் நிறைய செலவுகள் மனக்கசப்புகள் உண்டு பண்ணும். இந்த மாதிரி கொண்டு போகாமல் எவ்வளோ பொறுமை காத்து அருமையாக நீங்கள் பேசி இது பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. தனுசு ராசிக்கு சிறப்பான தெய்வ வழிபாடு. தனுசு ராசிக்கு 9 குடையவர் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் அசுபதி நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளார். அப்போ அசுபதி அப்படின்னா கேது பகவான். அப்போ சூரிய பகவான் அமர்ந்த நட்சத்திரம் கேது பகவான்ங்கிறதுனால தனுசு ராசி அன்பர்கள் எந்த ஒரு செயலையும் விநாயகர் வழிபாடு செய்துவிட்டு நீங்கள் தொடங்கினால் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். தனுசு ராசிக்கு இது ஒரு பொற்காலமே.